நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஆவியானவர் விலகிச் செல்லலாம் என்ற தலைப்பின் கீழ் கேட்போம். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தமென்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். எபிரேயர் 10:29. தேவ ஆவியானவரை எதிர்த்து அவர் விலகிச் செல்லும் அளவிற்கு விசனப்படுத்துபவர்களை சாத்தான் எவ்வளவு தூரத்திற்கு வழிநடத்துவான் என்பதை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை விட்டு விலகும்போது சரியான வெளிச்சத்தில் ஒருமுறை பாவம் என்று தீர்க்கப்பட்ட அந்த காரியங்களை அவன் மறுபடியும் செய்வான். எச்சரிப்புகளுக்கு அவன் செவிசாய்க்காத பட்சத்தில் தன்னைத்தானே வஞ்சகத்தில் மூடிக்கொள்வான். இது அவனை யூதாசை போல துரோகியாகவும் குருடனாகவும் மாறச் செய்யும். அவன் சாத்தானின் அடிச்சுவடுகளை படிப்படியாக பின்பற்றுவான். இதற்கு பின்னும் யார் அவனுடன் ஒரு நோக்கத்திற்காக போராட முடியும்? போதகர்கள் அவனுக்காக மன்றாடுவார்களா? அவர்களுடைய வார்த்தைகள் அனைத்தும் அவனுக்கு வீணாக கட்டுக்கதைகளைப் போல உள்ளன. இப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் பேசப்பட்ட வார்த்தையை தவறாக அர்த்தம் கொள்ளவும் மாறுபட்ட வெளிச்சத்தில் அவைகளை புரிந்து கொள்ளவும் சாத்தானை தங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட துணையாக வைத்துள்ளனர். தேவ ஆவியானவரை துக்கப்படுத்தி அனுப்புகையில் தேவனுடைய ஊழியக்காரர்கள் மூலம் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வேண்டுகோளும் அவர்களுக்கு அர்த்தமற்றதாகி போகிறது. ஒவ்வொரு வார்த்தையையும் அவர்கள் தவறாக அர்த்தம் கொள்வார்கள். வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மிகவும் பக்தி வினயமான எச்சரிப்பின் வார்த்தைகளை பார்த்து நகைத்து பரியாசம் செய்வார்கள். ஒருவேளை அவர்கள் சாத்தானின் ஏதுகரங்களாய் ஆட்கொள்ளப்படாமல் இருந்திருந்தால் அந்த எச்சரிப்புகள் அவர்களை நடுங்க வைத்திருக்கும். அவர்களிடம் வைக்கப்படும் ஒவ்வொரு வேண்டுகோளும் வீணாகவே இருக்கிறது. அவர்கள் கடிந்து கொள்ளுதலையோ ஆலோசனையையோ கேட்க மாட்டார்கள். ஆவியானவருடைய வேண்டுகோள்கள் அனைத்தையும் அவர்கள் இழிவாக கருதி ஒரு காலத்தில் அவர்கள் நியாயப்படுத்தி உயர்த்திய தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? கலாத்தியர் 3:1 என்ற அப்போஸ்தலனுடைய வெளிப்படையான வார்த்தைகள் இப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கு தெளிவாக கூறப்படட்டும். சத்தியம் சத்தியமாக எண்ணப்படாமற் போகும் வரைக்கும் அவர்கள் தங்கள் சொந்த இருதயத்தின் ஆலோசனையை பின்பற்றுகிறார்கள். பரபாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிறிஸ்து நிராகரிக்கப்படுகிறார். தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையின்படி வாழ்வது அவசியமாகும். இல்லையெனில் நமது பழைய சுபாவமானது மீண்டும் தன் ஆளுகையை தொடர்ந்து நிலைநிறுத்தும். ஆத்துமாவில் உள்ள சத்தியத்தின் ரட்சிக்கும் கிருபையாகிய பரிசுத்த ஆவியானவரே கிறிஸ்துவின் பின்னடியார்களை மனிதனுடனும் தேவனுடனும் ஒன்றுபடச் செய்கிறவர். பகைமை உணர்வு, பொறாமை மற்றும் அவிசுவாசத்தை அவர் மட்டுமே வெளியேற்ற முடியும். பாச உணர்வுகள் அனைத்தையும் அவர் பரிசுத்தமாக்குகிறார். விருப்பத்தோடும் வைராக்கிய வாஞ்சையோடும் இருக்கிற ஆத்துமாவை சாத்தானுடைய வல்லமையிலிருந்து மீட்டு தேவனிடத்திற்கு ஆவியானவர் தாமே கொண்டு வருகிறார். இதுவே கிருபையின் வல்லமை ஆகும். இது ஒரு தெய்வீக வல்லமை. அதன் செல்வாக்கின் கீழ் பழைய பழக்கங்கள், மரபுகள் மற்றும் நடைமுறை பழக்கங்களின் மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் அவை மனதார நேசிக்கப்படும் போதோ ஆத்துமாவை தேவனிடமிருந்து பிரித்து விடுகிறது. இவ்வாறு பரிசுத்தமாக்கும் பணியானது ஆத்துமாவிற்குள் தொடர்ச்சியாக முன்னேற்றம் அடைந்து கொண்டு இருக்கிறது.